நாம் என்ன நினைக்கிறோமோ அதே போல அவங்க செய்யணும்னு நினைக்கிறத விட அவர்களுக்கு அறிவு இருக்கிறது, அவர்களுக்கு உரிமை இருக்குது, அவர்களுக்கு இன்னது செய்யணும் என்ற ஆசையும் இருக்கிறது, செய்யட்டுமே. அதற்கு மேல நம்முடைய ஆசையை தெரிவிச்சு நீங்க என்ன செய்யுங்கன்னு சொல்லலாம் இல்லையா? எண்பது விதமான நன்மைகள் உங்க விருப்பம் போல இருக்கும். ஒரு நாலு செயல்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஒத்து வராதா இருக்கலாம். அது தவறு என்று அல்ல, நீங்க அது சரின்னுட்டு தெரிஞ்சு கொள்ள முடியாத போது அது தவறுன்னு நினைக்கிறீங்க. இவைகளெல்லாம் சிந்திக்கும்படியாக இந்த நேரத்துல உங்கள் மனதுல அந்த ஆராய்ச்சியை தூண்ட வேண்டியது என்னுடைய கடமை. உங்களுடைய குடும்பத்துல மதிப்பளித்து அந்த ஒற்றுமையை வளர்த்து கொண்டீர்களேயானால் அப்போதுதான் உங்களுடைய குழந்தைகள் உங்க சொல்ல கேட்கும், நல்ல குழந்தைகள் பிறக்கும், குடும்ப அமைதி இருக்கும். ஆபீஸுக்கு போனாலும் கூட குடும்பத்தில் இருக்கக்கூடிய அமைதி உங்களுக்கு காரியாலயத்துல எந்த செயலையும் அமைதியாக செய்யவும் இனிமையாக அனுபவிக்க முடியும்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.